வணக்கம், good morning, happy morning, wonderful morning. முக்கால்வாசி பேர் என்ன நினைக்கிறோன்னா, வாழ்க்கை நம்ம நினைக்கிற மாதிரி போகணுன்னு. நம்ம வாழ்க்கைக்கு ஒரு செட் பிளான் போட்டிருப்போம். இந்த பிளான் படி தான் வாழ்க்கை நடக்கணும். இந்த பிளானில் வாழ்க்கை நடக்கலைன்னா நம்ம அப்செட் ஆகி உருண்டு பிறண்டு அழுது, எனக்கு ஜாதகத்தை எடுத்துன்னு ஒரு அஸ்ட்ராலஜரை பார்க்க போய் இது சரியில்லை அது சரியில்லை, எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும், நான் வேணுங்கிற மாதிரி தான் எனக்கு வாழ்க்கை வேணும் அப்படிங்கிறது. சம்டைம்ஸ் ஒரு ப்ராப்ளமில் விழுந்து மாட்டிக்கிட்டோன்னா நான் நினைக்கிற மாதிரி தான் ப்ராப்ளம் சால்வ் ஆகணும்னு. ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கு நீ மருந்து குடிக்கணுன்னா மருந்து குடிக்க மாட்டோம். நான் வேணுங்கிற மாதிரி தான் நான் ப்ராப்ளம் சால்வ் ஆகணும். அதான் என்னை கட்டத்துலேருந்து நீ எடுத்து விடணும், நான் சொல்கிற மாதிரி தான் நீ கட்டத்தில் எடுத்து விடணும், நீ சொல்கிற மாதிரி தான் நான் கட்டத்தில் வந்து வெளில வர மாட்டேன் அப்படின்னு. இது மாதிரி நான் பல கேஸ் பார்த்துருக்கேன் வாழ்க்கையில். ரொம்ப ஈஸியாக இருக்கும் சொல்யூஷன். அந்த சொல்யூஷன்லாம் அவன் கொஞ்சம் திரும்பி வேறு ரூட்டில் பார்த்தானா அவன் சொல்யூஷன் பக்காவாக வந்துடும், வாழ்க்கையே அவனுக்கு பெட்டராக போயிடும். ஆனால் அவன் அதெல்லாம் பண்ண மாட்டான். அவன் என்ன சொல்லுவான், டேய் எனக்கு இதுதான் வழி, எனக்கு இப்படி தான் பண்ணணும், நான் வாழ்க்கையில் இப்படி தான் போவேன் அப்படிம்பா. இந்த வாழ்க்கையே அது மாறி வேறு ஏதோ திசையில் போயிடும். நீங்கள் அதில் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நீங்களாக மாறிக்க வேண்டியதான். இப்போ நான் ரீசெண்டாக இது பார்க்குறது வந்து ஜேர்னலிசம்னுங்கிற ஃபீல்டு வேர்ல்டு வைடு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க, வாஷிங்டன் போஸ்ட் அப்படின்னு ஒரு பெரிய பேப்பர், பத்திரிக்கை, பெரிய பேப்பர் அது. பஃபட்லாம் அந்த பேப்பரை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி தான் முதல் பணம் சம்பாதிச்சான், வீடு வீடாக அந்த பேப்பரை போட்டு. அதுக்கப்புறம் அந்த கம்பெனியில் கேத்ரீன் கிரஹாம்ங்கிற ஓனர் லேடி நடத்திட்டு இருக்கும்போது அதில் பெரிய ஷேர் ஹோல்டர் ஆகி கடைசி வரைக்கும் அதில் ஷேர் ஹோல்டராக இருந்தான். கடைசியில் கேத்ரீன் கிரஹாம் செத்து போனப்புறம் அவனோட பையன் டான் கிரஹாம்ங்கிறவனும் பஃபட்டும் சேர்ந்து அந்த கம்பெனியை விற்றுட்டு பணத்தை பிரித்து எடுத்துக்கிட்டாங்க. அதை வாங்கினது ஜெஃப் பீசோஸுங்கிறவர் வாங்கினார். அந்த பிரிண்ட் அடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு வெறும் ஆன்லைன் மேகசினாக நடத்தின்னு இருந்தார். இந்த ஆன்லைன் மேகசின்லேயும் அது ஓடலை. இது ஒரு பெட் ப்ராஜெக்டாக ஜெஃப் பீசோஸ் காசை கொடுத்து அவன் காசை கரைச்சிட்டு இருந்தான். கடைசியில் என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராப்ளம் ஆச்சு. ஜெஃப் பீசோஸுக்கு பல பிஸ்னஸுக்கு அமேசான் இருக்குது. இந்த அமேசானை நம்பி போடுற சோறில் தான் இதை நடத்தின்னு இருக்கிறான், குஜால்ஸ்லாம் பண்ணின்னு இருக்கிறான் வாழ்க்கையில். இவங்க என்ன சொல்கிறாங்க, ட்ரம்ப்பை திட்டுன்னு ஒன்று, இது லிபரல் பேப்பரு, ட்ரம்ப்பை கனாபினான்னு திட்டலாங்கிறாங்க. ட்ரம்ப்பை திட்டினா போனி ஆகாது, ஏன்னா அமேசானில் கை வச்சிருவான் அவன், ஓப்பனாக கை வைக்கிற பேஸ்ட்டு. உடனே அவன் என்ன சொல்லிட்டான், கொஞ்சம் ஆளெல்லாம் மாற்றி ரிப்போர்ட் பண்ணான். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, சடனாக 300 பேரை ஒரு நாளைக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டான். ஏன்னா ஓடலை. எவன் நாளைக்கு 1ஆம் தேதி ஆனால் இவன் காசுலேருந்து சம்பளம் கொடுப்பான், thank you very மச்சுன்னு சொல்லிட்டான். அதுக்கு ரீசெண்டாக நம்ம சசி தரூர் கூட வந்து என் பையன் அவ்வளோ தூரம் சூப்பராக எழுதுவான், அவன் காலம் 5 லட்சம் பேர் பார்க்குறான், இருந்தாலும் வந்து அமுச்சிட்டான், ஜெஃப் பீசோஸ் வாஷிங்டன் போஸ்ட்லாம் ஹார்ட்லெஸ்ஸு அது இதுன்னு எழுதிட்டான். ஐயா 2-3 பாயிண்ட் சொல்லிக்கிறேன். உன் பையனுக்கு 5 மில்லியன் ஃபாலோவர் இருக்கிறான்னு வச்சுக்க, ஆர் சரி 0.5 மில்லியன் 5 லட்சம் ஃபாலோவர் இருக்கான்னு வச்சுக்க, பேசாமல் அவனை யூடியூப் சேனல் ஆரம்பிக்க சொல்லு, டாலரில் பணம் கொட்டும், ஹாப்பியாக இருக்க சொல்லு. எதுக்கு நம்ம வாஷிங்டன் போஸ்ட் சம்பளத்தில் இருக்கணும்? இல்லை உன் ஆர்டிக்கிளில் 5 லட்சம் பேர் பார்க்குறான்னா, 2 புஸ்தகத்தை எழுதினார்னா அவனுக்கு வந்து அதில் 0.5 மில்லியன் காப்பீஸ் விற்றுடுச்சுன்னா புக்கு, பப்ளிஷர் அவனுக்கு வீட்டில் சிலையே கட்டி இயேசு கிரைஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு அவனை ஏற்றிடுவான். இதெல்லாம் சும்மா நம்ம சொல்கிறது, நம்ம 0.5 மில்லியன் யூசர்னு. 0.5 மில்லியன் யூசர்னால் அவனுக்கு ரெவன்யூ பண்ண தெரியாத? அவன் ரெவன்யூ பண்ணியிருப்பான். ஆக மொத்தம் உண்மை என்ன, அவனுக்கு போனியா இல்லை, ஏதோ ஒரு ஆசைக்காக வாங்கி வச்சான். அவன் ஒரு நாய் வளர்க்குற மாதிரி, நாய் பூனைன்னு வளர்க்குற மாதிரி நம்மளும் ஒரு லிபரல் பேப்பர் நடத்தினோங்கிற ஆசைக்காக அவன் நடத்தினான். அது ஊற்றிக்கிச்சு. 300 பேரை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டான். இதில் என்ன ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னா, journalism னு ஒரு 25-30 வருஷம் வரைக்கும் முன்னாடி வரைக்கும் சூப்பராக இருந்தது. குஷ்வந்த் சிங், வினோத் மேத்தா, இது மாதிரி பெரிய பெரிய ஜேர்னலிஸ்ட்லாம் இருந்தாங்க. எங்கள் அப்பாவுக்கும் அவங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் வினோத் மேத்தா, குஷ்வந்த் சிங்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அப்போல்லாம் எப்படின்னா, ஒரு பேப்பர் நடத்துனோம்னா பேப்பரில் தான் அட்வர்டைஸ்மெண்ட்டு. வீட்டு வாடகை ஒன்றுனா கூட ஹிந்து பேப்பரில் தான் போடுவோம். ஹிந்து பேப்பரில் பார்த்துட்டு தான் எவனாவது வாடகைக்கு வருவான். காரை விற்கணுன்னாலும் ஹிந்து பேப்பரில் தான் போடுவோம். ஸோ எல்லாத்துக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கு கூட ஹிந்து பேப்பரில் போட்டு தான் பொண்ணை பிடிப்பாங்க எங்கள் கம்யூனிட்டிலலாம். அது மாதிரி தான் எனக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர். இதிலெல்லாம் ஹிந்து காசு பண்ண ஒரு பேப்பரில் அந்த காலத்தில் வெட்டிங் ஆடு போட்டால் ஒரு 3000 ரூபா எடுத்து வச்சிடணும். அந்த போஸ்ட் பாக்ஸில் நம்பர்லாம் வரும், அதை எடுத்து வச்சுட்டு பார்க்கணும். காரும் அப்படி தான், வீட்டு டுலெட் போர்டும் அப்படி தான். உன் நம்பரை கொடுத்தா ஃபோன் வரும், நீ எடுத்து பண்ணிக்கலாம். அதில் வந்து எல்லோரும் என்ன நினச்சிட்டாங்க, ஹிந்துவும் என்ன நினச்சிடுச்சுன்னா, எல்லோரும் பேப்பர் படிக்கிறதுக்கு தான் அந்த இதை வாங்குறாங்க, பேப்பரை வாங்குறாங்க. எவனும் பேப்பர் படிக்கவே வாங்கலை. கல்யாணம் ஆகாதவன் கல்யாணத்துக்கு பொண்ணு கிடைக்குமான்னு பார்க்கறதுக்கு வாங்கினான், வீடு வாடகைக்காக வாங்கினான், கார் வாங்கிறதுக்காக வாங்கினான், வேலை வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கறதுக்காக வாங்கினான். இதை ஒன்று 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 கைட்டின்னு போயிடுச்சு. மேட்ரிமோனியல் சைட் வந்தது, இதை தூக்கிடுச்சு. Naukri.com வந்தது, வேலையை தூக்கிடுச்சு. Cars 24/7 வந்து அதை தூக்கிடுச்சு. கடைசியில் ஹிந்துட்ட ஒன்றுமே இல்லை. இது ஹிந்து மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா நியூஸ் பேப்பருக்கும் இது ஆகிடுச்சு. இதில் காசு வந்தால் தான் எழுதுகிறவனுக்கு காசை கொடுத்து ராசா மாதிரி வச்சு நீ என்ன வேணால் எழுது, வாரத்துக்கு ஒரு ஆர்டிக்கல் எழுதினாலும் யானையை கட்டி போட்ட மாதிரி கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ இந்த ரெவன்யூவே போயிடுச்சுன்னா அவன் எங்கேருந்து யானையை கட்டுறது?
ஓனர் யானையை காட்டில் கொண்டு விட்டுட்டான். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எந்த பெரிய ஜேர்னலிஸ்ட்டுக்கும் வேலை கிடையாது. ஏன்னா எழுதுறதே படிக்கிறதுக்கே ஆள் கிடையாது, வாங்குகிற அட்வர்டைஸ்மெண்ட் ரெவன்யூ கிடையாது. அதனால் நான் ஜேர்னலிசம் தான் பண்ணுவேன், ஜேர்னலிசம் தான் பிழைப்பேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எங்கேயும் போக முடியாது. நம்ம படித்தது ஜேர்னலிசம் அந்த காலத்துக்கு, டிவி வரத்துக்கு முன்னாடி. சரி, பேப்பர்லேருந்து டிவிக்கு போய் ஏதோ பஜனை பண்ணி தப்பிச்சுன்னு இருந்தோம். இப்போ டிவிலையும் அட்வர்டைஸ்மெண்ட் போய் யூடியூபுக்கு வந்துடுச்சு. யூடியூப்பில் எவ்வளோ பார்க்குறானோ அவ்வளோ பேர் தான் காசு. நான் படமே ஓடாமல் என் படம் 100 நாள் ஓடிச்சுன்னு ஏமாற்ற முடியாது. ஏன்னா சாயங்காலம் உங்களுக்கு எவ்வளோ வியூஸ் வந்ததுன்னு காட்டிடும். அந்த வியூஸுக்கு ஏற்ற காசு தான் உன் பேங்க் அக்கௌண்ட்டில் விழும். அண்ட் இது ஒரு ஹைலி போலரைஸ் வேர்ல்டாக மாறிடுச்சு. அப்போ நான் ஜேர்னலிசம் தான் படிப்பேன்னு இப்போ நீங்கள் உட்காந்தீங்கன்னா ஜேர்னலிசமும் படிக்க முடியாது, எங்கேயும் போக முடியாது. உங்கள் ப்ரொஃபஷனை நீங்கள் மாற்றிக்க வேண்டியதான். இப்போ முன்னெல்லாம் பேப்பரில் ரிப்போர்ட் படிச்சுட்டு இருந்தோம், டெஸ்ட் மேட்ச் என்ன ஆச்சுன்னு. இப்போ டெஸ்ட் மேட்ச் நடக்கிறதே அஸ்வின் வந்து வீடியோ போட்டுடுறான். ஒன்ஸ் அஸ்வின் டெஸ்ட் மேட்ச் என்ன நடக்குதுன்னு சொன்னப்புறம் எவன் ஹிந்து பேப்பரில் பார்த்து என்ன டெஸ்ட் மேட்ச் நடக்கிறதுன்னு படிக்க போகிறான். எனக்கு ஹிந்து பேப்பர் படிக்க டெய்லி படிக்கிறதுனால நான் ஹிந்துவை சொன்னேன். இது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவாக இருந்தாலும் உண்மை, வாஷிங்டன் போஸ்ட்டாக இருந்தாலும் உண்மை. இதெல்லாம் எதுக்கு நான் பேசினேன்னா, வாழ்க்கையில் இப்போ நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்தோம், ஜேர்னலிசம் படித்தோன்னு, கடைசியில் ஜேர்னலிசம் இல்லாமல் போயிடுச்சு. அது மாதிரி பலர் தொழில் இப்போ இல்லாமல் போக போகுது. கஷ்டப்பட்டு நீங்கள் ஐடியில் பூந்துருப்பீங்க. ஹபாடா உட்காந்தோன்னா அந்த என்ட்ரி லெவல் கோடிங்கெல்லாம் ஏஐ பண்ணிடும். அவ்வளோதான் ஏஐ பண்ணும். பெருசாக வானத்தை வில்லாலாம் வளைக்காது. என்ட்ரி லெவல் ரிப்பீட்டட் ஜாப்ஸை காலி பண்ணிவிடும். ரிசர்வேஷனுக்கு முன்னாடி ஃபோன் பூத்தில் ஆள் வச்சுருந்ததெல்லாம் இப்போ கஸ்டமர் ஏஜென்ட் பேசிடும். அது மாதிரி என்ட்ரி லெவல் ஜாப்ஸை தூக்கிறது தான் உங்களோட வேலை. நான் எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, வாழ்க்கையில் நம்மளுக்கு வேணுங்கிறது கிடைக்காது. சம்டைம்ஸ் ஒரு ஃபீல்டில் என்ட்ரு ஆகிருப்போம். சாஃப்ட்வேராக இருக்கட்டும், இல்லாட்டா ஜேர்னலிசமாக இருக்கட்டும், இல்லாட்டா வேறு ஏதாவது ஒரு கேரியர். டெக்னாலஜிக்கல் ஷிஃப்ட்டை நம்ம கேரியர் காணாமல் போயிடும். ஒன்று, நம்ம இதை பார்த்து பிவெட் பண்ணி வேறு ஏதாவது கேரியருக்கு தாவறது புத்திசாலித்தனம். இல்லை நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு உட்காந்திங்கன்னா உங்கள் வாழ்க்கை வீணாக போயிடும். நான் சொன்ன ஜேர்னலிசமும் சாஃப்ட்வேரும் ஒரு எக்ஸாம்பிள் தான். அது எந்த கேரியருக்கு வேணால் ஆகலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.